இப்போ வந்து அரசியல் சம்மந்தப்படுத்தி தலைவர் Rajinikanth அவர்களை சோசியல் மீடியாக்களில் சில பேர் விமர்சனம் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதாவது இங்கே வந்து அரசியல் வேணாம் அப்படின்னு தலைவர் ஒதுங்கி இருந்தாலும் கூட அரசியல் தலைவரை விட்டு ஒதுங்கின பாடு இல்லை. அந்த மாதிரி தான் நிறைய சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அதிகமாகவே அதை பார்க்க முடியுது. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக நம்ம நக்கீரன் கோபால் அவர் பேசின ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. 96ல் தலைவரோட அரசியல் அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம். தலைவர் என்ட்ரி ஆனார்னா அவர் தான் சிஎம், அதில் மாற்று கருத்தே கிடையாதுன்னு எல்லாருமே ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்த ஒரு தருணம் அது. அதுக்கு தான் நக்கீரன் கோபால் என்ன சொல்கிறார் அப்படின்னா, 96ல் வந்து தலைவரோட காலுக்கு கீழே அந்த மகுடம் வந்தது. ஆனால் அவர் அதை எட்டி உதைக்கலை, ஏற்றுக்கலை.
அப்போ நினச்சிருந்தானே 96இல் அவர் காலுக்கு கீழே மகுடம் வந்துருந்துச்சு.
உண்மைதான்.
அதை எட்டி உதைக்கலை, ஏற்றுக்கலை.
ஏற்றுக்கலை.
அதை தெளிவாக அவருடைய படத்தில் சொல்லியிருப்பார், அருணாச்சலம் படத்தில். அவ்வளோ பெரிய சொத்தா அந்த ருத்ராட்சமா அப்படிங்கும்போது அவர் ருத்ராட்சம் தான், எனக்கு சொத்தெல்லாம் வேணாம் அப்படின்னு கிளம்புவார். ஸோ இதுதான் தலைவர் Rajini அவருடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ஆரம்பத்திலேருந்தே இதுதான் அப்படின்னு நக்கீரன் கோபால் பேசியிருப்பார். அவர் சொல்கிற மாதிரி தலைவருக்கு இந்த பதவி மேலெல்லாம் நாட்டமே கிடையாது. இப்போவும் சரி அப்போவும் சரி. அப்போது தலைவர் நினச்சிருந்தாருன்னா 100% சிஎம் ஆயிருப்பார். அதன் பிறகு இப்போது தலைவர் வந்து ஒரு 3-4 முறை சிஎம் ஆயிருப்பார் அப்படின்னு, அதாவது 96ல் அரசியலுக்கு வந்திருந்தார்னா நம்ம பாண்டே கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி தலைவரோட அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தலைவர் வந்து எப்போவுமே அந்த பதவிக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. இப்போவும் அவர் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லும்போதும் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு படித்த நல்ல இளைஞராக பார்த்து பதவியில் உட்கார வைப்போம், சிஎம் கேண்டிடேட் நான் கிடையாது அப்படின்னு தலைவர் வந்து சொன்னாங்க. இதுதான் நிறைய ரசிகர்களுக்கும் சரி, நிறைய Rajini மக்கள் மன்ற நிர்வாகிகளுக்கும் சரி அதிருப்தியை கொடுத்தது. நீங்கள் முதல்வராகணும் தானே தலைவா நாங்கள் ஆசைப்படுறோம், நீங்கள் என்னடான்னா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு தான் தலைவர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, இந்த பதவியில் வச்சு அழகு பார்க்குறதுங்கிறதே அரசியலில் இருக்கக்கூடாத விஷயம். அதனால தான் எல்லா பிரச்சனைகளுமே வருது. நான் இவங்களை அமைச்சராக வச்சு அழகு பார்க்குறேன், இவங்களுக்கு இந்த பதவி கொடுத்து அழகு பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதை நம்ம பண்ணக்கூடாது. எப்போவுமே ஒரு நல்ல படித்த ஒரு இளைஞராக பார்த்து நம்ம அரசியலில் உட்கார வைக்கும்போது தான் அதற்கு உண்டான அந்த பவர், அதாவது நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். மற்றபடி பேருக்காக, புகழுக்காக, பதவிக்காக அரசியலுக்கு வர்றவங்க வந்து அவங்க மக்களுக்கு சேவை எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்காட்டி தான் தலைவர் வந்து சிஎம் கேண்டிடேட் நாளில் ஒரு நல்லா படித்த இளைஞராக வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க.